Tube Tamil வணக்கம். C N E Chamber of Northern Exporters என்கின்ற மகத்தான ஏற்றுமதி ஊக்குவிப்பு ஸ்தாபனம் இன்று பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை யாழ் சுண்டிக்குழியில் வெற்றிகரமாக திறந்து வைக்கப்பட்டது. சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட ஏற்றுமதியாளர்கள், புலம்பெயர் அமைப்புகள், தொழில் முனைவோர், வெளிநாட்டு தூதுவர்கள், வங்கிகளின் உயர்மட்ட நிர்வாகிகள் என்று பெருந்தொகையானவர்கள் பெரு நம்பிக்கைகளை விளக்குகளாக ஏந்தியபடி இங்கு வருகை தந்திருந்தார்கள். கனடா, டென்மார்க் தொடங்கி இந்தியா கொழும்பு வரை பேராளர்கள் வருகை தந்து இலங்கையினுடைய அரசியல் உயர் மட்டம் வரை கூடியிருந்து ஆசிகளும் வாழ்த்துக்களும் வழங்கினார்கள். ஏற்றுமதி செய்யும் சிறிதும் பெரிதுமான நிறுவனங்களை ஒன்றிணைத்து சர்வதேச வர்த்தக போட்டியில் முனைப்புடன் பாயும் சக்தியாக வடக்கின் வர்த்தகத்தை மேம்படுத்துவது இவர்கள் நோக்கமாகும். இன்று இலங்கையில் ஏற்றுமதி குறைந்த மாநிலமாக வடக்கு இருக்கின்றது. நான்கு தசம் ஒன்பது வீதமான அளவிலேயே இலங்கையின் ஏற்றுமதியில் வடக்கினுடைய பங்கு இருக்கின்றது. இதை பெரிய அளவில் மேம்படுத்த வேண்டும். அதற்கு இலங்கை, இந்திய அரசுகள் உட்பட சர்வதேச நாடுகளையும் இணைத்த புதிய பலம் பெற வேண்டும் என்பது இதன் முக்கிய இலக்காகும். கட்டிடத்தில் பல தொழில் நிறுவனங்கள் தமது காரியாலயங்களை இப்பொழுதே திறந்து ஏற்றுமதியை மேம்படுத்தும் தகவல்களை வழங்கிக் கொண்டிருந்ததை பல இடங்களில் காண முடிந்தது. பனம்பொருள் உற்பத்திகள், கடலட்டை உள்ளிட வங்கிகள் போன்ற பல வகையான தொழில் ஸ்தாபனங்களினால் எடுக்கப்படும் முயற்சிகள் அங்கு அமைக்கப்பட்டிருந்தன. இவை அனைத்தும் இனி புது பலம் பெறும் என்கின்ற நம்பிக்கை அங்கு தெரிவிக்கப்பட்டது. வந்தவர்களுக்கு திறந்த வழியில் கூடாரம் அமைத்து வடக்கின் சிற்றுண்டிகள் வழங்கி உற்சாகம் வழங்கப்பட்டது. கருப்பணி, பனங்காய் பணியாரம், அப்பம் போன்றவை இதில் முக்கிய இடம் பிடித்தன. மேலும் இந்த உரையாடல்களிலே வந்தவர்கள் ஒருவரை மற்றவர் அறிமுகம் செய்து அடுத்த கட்ட பணிகளை பேச முடிந்ததை பார்க்கின்ற பொழுது எல்லோர் முகங்களிலும் புதியதொரு நம்பிக்கை ஒளி விட்டதை காண முடிந்தது. எங்குமே வெற்றி பெற்றுவிட வேண்டுமென்ற வெறித்தனமான ஆவல் கரை புரண்டு ஓடியது. கனடாவை சேர்ந்த சுகந்தன் அவர்கள் இந்த முயற்சியின் முன்னோடியாக திகழ்ந்தார். வடமாகாண ஏற்றுமதியாளர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை நட்சத்திரம் உதயமாகியதாக பலரும் பாராட்டினர். நாம் நமக்குள் நடைபெறும் போட்டிகளை விடுத்து இனி சர்வதேச போட்டிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று முக்கிய நிபுணர்கள் தெரிவித்தார்கள். இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் புதிய வர்த்தக உலகை சந்திக்க தயாராகிறது யாழ்ப்பாணம் என்பதை சி என் இ நிர்வாக உறுப்பினர்கள் மீண்டும் ஒரு தடவை இந்த உலகிற்கு எடுத்துரைத்தனர்.
உங்களுக்கான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நாள் இந்த மண்ணினுடைய எதிர்காலத்தில் ஒரு காத்திரமான பங்கை வகிக்கின்ற ஒரு நாளாக பதிய வேண்டும் என்ற விருப்பத்தோடு சில கருத்துக்களை உங்கள் முன் வைக்க விரும்புகின்றோம்.
நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி நாங்கள் ஒன்றிணைந்தோம். எல்லோரும் மனங்களில் சுமக்கின்ற மிகவும் கனமான மாதமான இந்த நவம்பரில் நாங்கள் ஒன்றிணைந்திருக்கின்ற வெளிப்பாடாக எல்லோருடைய ஆசீர்வாதங்களையும் பெற்று இந்த அமைப்பு இந்த இனத்துக்காகவும் இந்த மண்ணுக்காகவும்.
In this area who have family in Canada, and of course, maybe even especially the Canadians who have come back, who are on the ground, who are making their own contributions to improving the lives and livelihoods of all of the people of Northern Province in the Jaffna District. And so to be here and to get a chance to see uh, this new facility on the launch day, and to get a chance to meet some of the people who are responsible for bringing prosperity to Northern Province and to Jaffna District, um, is real special that, that it also falls on National Flag Day. It really makes me feel proud as a Canadian that so many of my fellow citizens are involved in this important work. It makes me proud as the High Commissioner of Canada that we can play a small role in uh, facilitating these links and these partnerships and bringing business and jobs uh, to both Canada and Sri Lanka. Um, but most importantly, I think I wanted to thank all of you for coming out on a Saturday um, when people are so busy and there's so many things going on at any given time, uh, to take the time to celebrate today. And I hope this becomes the big success uh, that I know it can be. Thank you very much, everyone.